காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஆறு பகுதி முப்பத்தி ஒன்பது. ஆன்மீயமான நால்வகை படை. நாலங்கம் சதுரங்கம். அப்படி சொன்னால் பாண்டவர்கள் கௌரவர்களோடு ஆடிய ஆட்டம் நினைவு வரும். சைன்யத்தில் ரதம், கஜம், துரகம், பதாதி என்று நாலு அங்கம் இருப்பதால் சதுரங்க சேனை என்று சொல்வது. சொக்கட்டான் சதுரங்கத்திலும் இதே மாதிரி நாலு விதமான காய்களை நகர்த்தித்தான் வெற்றி தோல்விகள் ஏற்படுவதாக விளையாடுவது. செஸ்ஸும் இதை பேஸ் பண்ணினதுதான். இந்தியாவிலிருந்துதான் ரொம்ப காலம் முந்தி இதை இறக்குமதி பண்ணி கொண்டோம் என்று வெள்ளைக்காரர்களே ஒப்புக்கொள்கிறார்கள். இந்தியாவிலிருந்து முதலில் பெர்ஷியாவுக்கு இந்த ஆட்டம் போய் அப்புறம் ஐரோப்பாவுக்கு போனதால் பெர்ஷியன் பாஷையில் ராஜாவுக்கு உள்ள பெயரை வைத்து செஸ் என்று பெயர் ஏற்பட்டது என்கிறார்கள். அங்கே வேடிக்கையாக எப்படி மாறுதல் ஏற்பட்டிருக்கிறதென்றால், நாலு வகை சைன்யமாக காய்கள் இல்லாமல் ராஜாவாகவே ஒரு காய் உண்டு, ராணி காயும் உண்டு, அதோடு யுத்த சம்பந்தமே இல்லாதவர் என்று தோன்றுகிற பிஷப் காயும் உண்டு. ஆனால் ஐரோப்பியர் சரித்திரத்தை பார்த்தால் முக்கால்வாசி சண்டைகளில் போப்புகளும் பிஷப்புகளும் தான் ராஜாக்களோடு மோதியிருப்பார்கள் அல்லது தூண்டி கொடுத்திருப்பார்கள். அந்த விஷயம் இருக்கட்டும். கெட்டதுகளோடு போராடி மகா பெரிய ஆத்ம சாம்ராஜ்யத்தை பிடிப்பதற்காக சதுரங்கம் கொண்ட சைன்யமாக இந்த சாதனாக்கிரமம். அதில் கடைசி முமுக்ஷுத்வம். சாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக முமுக்ஷுத்வத்தை சொல்லியிருப்பதால் ஆரம்பத்திலிருந்து லேசாக இருந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வலுப்பட்டு கொண்டு வந்த மோட்ச ஆசையை இந்த கட்டத்தில் நன்றாக புத்தி பூர்வமாக மனப்பூர்வமாக தீவிரப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று ஆகிறது. நமக்காவது பந்த மோட்சமாவது சாட்சாத்காரமாவது என்ற அவநம்பிக்கை உண்டாகிற தினசில் சாதனையில் அவ்வப்போது சறுக்கிவிட்டு கொண்டிருக்கும். அந்த மனப்போக்குக்கு இடம் கொடுக்கப்படாது. அது மட்டும் இல்லாமல் விடுபட முடியும், சத்தியத்தை தெரிந்து கொள்ள முடியும். அதுவே தாபமாக நாம் விடாப்பிடி பண்ணினால் அது சிக்கிக்கொள்ளாமல் போகுமா? நம்முடைய ஏற்ற இறக்கங்களை குரு பிரசாதம் சமாளித்து சரிப்படுத்தாதா என்ன? ஆகையால் விடுதலை சத்தியம் என்று ஆசையான ஆசைப்பட்டு தவிப்போம் என்று அதை ஒரு பயிற்சியாக பண்ண வேண்டும். எங்கேயோ அஞ்ஞான பிண்டமாக கிடந்த நமக்கும் விவேகம், வைராகியம், இந்திரிய அடக்கம், மனசடக்கம், ஸ்ரத்தை ஆகியதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வலுப்பட்டு கொண்டு வரவில்லையா? இத்தனை தூரம் வந்துவிட்டு வழி கெட்டு போக குரு பிரசாதம் விடாது. ஆகையினாலே நம்மாலேயும் விடுபட முடியும் முடியும், நாம் மட்டும் அதே தாபமாக இருந்துவிட்டால் என்ற அபிப்பிராயத்தோடு முமுட்சதையை பயிற்சி செய்ய வேண்டும், பயில வேண்டும். இதோடு சாதனா சதுஷ்டயம் பூர்த்தி. ஆனால் இதுவும் நடு ஸ்டேஜ், இரண்டாம் ஸ்டேஜ் தான். இதற்கும் மேலே உச்சமாக மூன்றாம் ஸ்டேஜ் இருக்கிறதென்று மறந்து போயிருக்க மாட்டீர்கள். அதையும் சொல்லி இத்தனை கதை சொல்லியும் பூரா சொல்லவில்லை என்று இல்லாமல் சொச்சத்தையும் சொல்லி பூர்த்தி பண்ணுகிறேன்.
சாதனா சதுஷ்டயத்தை நன்றாக அப்பியாசம் பண்ணிய பின் குருமுகமாக சந்நியாசமும் மகா வாக்கிய உபதேசமும் பெற்று அவர் உபதேசிக்கிற மற்ற பிரம்ம வித்யா சாஸ்திர சம்பிரதாய பிரத்யக்ஷ அனுபவ சமாச்சாரங்களையும் கற்றுக்கொண்டு அதையெல்லாம் புத்திபூர்வமாக ஜீர்ணம் பண்ணிக்கொண்டு அப்புறம் புத்தியில் இருப்பது ஹிருதயத்தில் இறங்கி அனுபவமாவதற்காக சதா தியானமாய் இருக்க வேண்டும். அதுதான் மூன்றாவது ஸ்டேஜின் அங்கங்கள். அதே தியானமாய் இருந்தால் முடிவிலே பிரம்மானுபவம் ஏற்பட்டுவிடும். அதுதான் பந்தத்திலிருந்து மோட்சம், சத்திய சாட்சாத்காரம். இப்போது நான் சொன்ன இந்த சமாச்சாரங்களை நாலு அங்கம் என்று நடு ஸ்டேஜில் சொன்னார் போல மூன்று அங்கங்களாக வரிசைப்படுத்தி சொல்வார்கள். சிரவணம், மனனம், நிதித்தியாசனம் என்று மூன்று பேர் கொடுத்து சொல்வார்கள். அதனால் இங்கே இருப்பவர்களில் சாதனாக்கிரமம் தெரிந்தவர்கள் முமுட்சுத்துவத்தை முடித்துவிட்டு மூன்றாம் ஸ்டேஜ் பற்றி ஆரம்பிக்கப் போகிறேன் என்றதும் சிரவணம் என்று ஆரம்பிப்பேன் என்று எதிர்பார்ப்பீர்கள். நான் ஏமாற்றப் போகிறேன். ஏன் ஏமாற்றப் போகிறேன் என்றால் சொந்த ஹோதாவிலே இல்லை, ஆச்சாரியாலே அப்படித்தான் ஏமாற்றியிருப்பதால். ஏமாற்றுவது ஒன்றையாவது அவர் மாதிரி நாமும் பண்ணலாமே என்றுதான். அவர் பண்ணாத வேற எந்த அநேக விஷயங்களில் ஏமாற்றுவதை பண்ணிவிட்டு அவரே பண்ணின இடத்தில் நாம் விடுவானேன் என்று என்ன ஏமாற்றி இருக்கிறார் என்றால், விவேக சூடாமணியை பார்த்து கொண்டு போனால் தெரியும். அதை ஃபாலோ பண்ணித்தான் இதுவரை உபன்யாசித்த விஷயங்களை சொல்லி கொண்டு போனது. ஏனென்றால் அதுதான் தீர்ந்த முடிவாக ஆச்சாரியால் அனுகிரகித்த சொந்த நூல். அதிலே முமுட்சுத்துவத்தை சொல்லி மந்த மத்தியம நிலைக்காரர்களை குறிப்பிட்டு அவர்களையும் உற்சாகப்படுத்திவிட்டு வைராக்கியமும் முமுட்சுதையும் தீவிரமாய் இல்லாமல் தூங்கி வழிந்து கொண்டு இருந்தால் மனஸ் அடங்கி ஆத்மா வெளிப்படாது என்பது வாஸ்தவந்தான். அந்த மந்த தசையில் மனஸ் அடங்கினார் போல தோன்றினாலும் கூட அது காணல் நீர் காட்சிதான். ஆனால் அதற்காக அதைரியம் வேண்டாம், நம்பிக்கை இழக்க வேண்டாம். வைராக்கியத்தை உறுதிப்படுத்தி கொண்டு முமுட்சதையையும் தீவிரமாக்கி கொண்டீர்களானால் மந்த மத்தியமமான யாரானாலும் உத்தமமாக ஒசந்து மனசை அடக்கிவிடலாம். அதன் பலனான சித்தியும் பெறலாம் என்று ஆஸ்வாசம் பண்ணி சாதனா சதுஷ்டய விஷயத்தை முடிக்கிறார். அதற்கப்புறம் சிரவணத்தை பற்றி ஆரம்பிப்பார் என்று எதிர்பார்த்தால் ஏமாற்றுகிறார். பக்தி என்று புதுசாக ஒரு டாபிக்கை ஆரம்பிக்கிறார்.